ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம இப்போ சாரி ஸோ டென்த்து புக்கு தான் நம்ம லைவ் டெஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதனோட கண்டினியூ தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுங்க. நம்ம வீடியோ வந்து உடனே முதல்ல போட்டிருக்கணும், கொஞ்சம் வந்து டைம் ஆயிடுச்சு, பரவாயில்ல. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியுதுங்களா? ஸோ யாருன்னா வந்துட்டீங்களா? வந்துட்டீங்க, கிளியராக தெரியுது, கிளியராக கேட்குதுன்னா கொஞ்சம் சொல்லுங்கள். நம்ம வேகமாக வந்து என்ன பண்ணலாம், வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா நேரத்தை வந்து வீணாக்க வேணாம். ஸோ நம்ம ஓல்டு புக்கும் ஒரு பக்கம் கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஜிகேவும் ஒரு பக்கம் கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம டென்த்தும் ஒரு பக்கம் நியூ புக் கவர் பண்ணிட்டு இருக்கோங்க. சரிங்களா? சார் அதில் நம்ம பார்க்க போகிறது இப்போ ஆறாவது இயல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஸோ விஷ் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேங்க. எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஸோ கிளியர், சூப்பர் சூப்பர், கிளியராக இருக்குங்களா? ஓகே கைஸ். ஸோ முதல்ல உங்க எல்லாருக்கும் வந்து நான் சாரி சொல்லியிருக்கிறேன். Good evening. So எதுக்கு சாரி அப்படின்னா, இன்னைக்கு சுதந்திர தினம் அப்படின்றதுனால நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் சுதந்திரமா வந்து மதியம் தூங்கிட்டு இருக்கேன் நல்லா. ஓகேங்களா? அதனால வினாத்தாள் எடுக்க கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுங்க. வினாத்தாள் இப்போ தான் எடுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு வந்து வரேன். சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நீரற வரியா கரகத்து என கூறும் நூல் எது? நீரற வரியா கரகத்து என கூறும் நூல் எது? சூப்பர் சூப்பர், வேகமா ஆன்சர் பண்ணுங்க. நம்ம டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போயிடலாம். ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், புறநானூறு. ஸோ புறநானூறு தான் என்ன சொல்லுதுங்க, நீரற வரியா கரகத்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? சரி, என்ன சொல்லியிருப்பாங்க அந்த கரகம். ஓகேங்களா? ஸோ இந்த புறநானூற்றுல எதை பத்தி சொல்றாங்கன்னா கரகத்தை பத்தி தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய எத்தனை ஆடல் குறிப்பிடப்படுகிறது? சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய எத்தனை பாடல் குறிப்பிடப்படுகிறது?
சூப்பர். எத்தனைங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். பதினோரு வகையான ஆடல்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அதுல வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப பதினொன்னு அப்படின்றதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. மூன்று கூற்றுகள் இருக்கு பாருங்க. கரகாட்டத்தின் துணை ஆட்டம் மயிலாட்டம் ஆகும். இலங்கை இலங்கை மலேசியா நாடுகளில் காவடி ஆட்டம் ஆடப்படுகிறது. தேவராட்டம் பெண்கள் மட்டும் ஆடுவது பெண்கள் மட்டும் ஆடுவது இது உரிமை எனப்படும். சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா ஒண்ணு ரெண்டு சரிங்க. கரகாட்டத்தோட துணை ஆட்டமா தான் மயிலாட்டத்தை வந்து ஆடுவாங்க, கரெக்ட் தான். ஸோ இலங்கை மலேசியா போன்ற நாடுகள் என்ன பண்றாங்க, காவடி ஆட்டம் வந்து ஆடப்படுகிறது, இதுவும் கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? ஸோ தேவராட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வானத்து தேவர்கள் அப்படி ஆடி ஆட்டம் பொருள்படும். ஓகேங்களா? ஸோ இது என்ன பண்றது, ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடிய ஆட்டம் தாங்க வந்து தேவராட்டம். ஓகேங்களா? ஸோ பெண்கள் அப்படின்றது வந்து தவறு. இங்க என்ன வந்திருக்கணும், ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடிய ஆட்டம் தான் தேவராட்டம். ஸோ இது உரிமை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. ஓகேங்களா? அப்ப மூன்றாவது கூட்டு தவறா இருக்கிறதுனால ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நான்காவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. போலச் செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டுதல் எது? போலச் செய்தல் போலச் செய்தல் எனும் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டுதல் எது? சோ இதுக்கான ஆன்சர் எதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். பொய்க்கால் குதிரை ஆட்டம். சோ பொய்க்கால் குதிரை ஆட்டம் தான் எது போல செஞ்சப்படுதான். சோ போல செய்தல் அப்படின்ற பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டக்கூடிய ஒரு கலைகள் வந்து முக்கியமானதா இந்த பொய்க்கால் குதிரை ஆட்டம் தான் வந்து காணப்படுகிறது. ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த ஐந்தாவது கேள்வி பாருங்க. குதிரை ஆட்டம் ராஜஸ்தானில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குதிரை ஆட்டம் ராஜஸ்தானில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சூப்பர். எதுங்க? கட்சி கொடி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ ராஜஸ்தான்ல குதிரை ஆட்டத்தை எப்படி சொல்றாங்க? கட்சி கொடி அப்படின்றத வந்து சொல்றாங்க. சோ குதிரை களி அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் அழைக்கப்படுதுங்க? கேரளாவில தான் வந்து பாத்தீங்கன்னா குதிரை களி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போங்க ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். தக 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 தந்த தந்தக என்று தாளம் பதலை திமிலை துடி தம்பட்டம் முன்பெருக என பாடியவர்.
சூப்பர். யாருங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், அருணகிரிநாதர். ஸோ அருணகிரிநாதர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, இந்த பாடல் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, பாடியிருப்பாரு. அந்த ஸோ தம்பட்ட மணிக்கத்தை பத்தி என்ன பண்ணியிருப்பாரு வந்து சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அடுத்து ஏழாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது எது? ஸோ தமிழ் மக்களோட வீரத்தை சொல்லக்கூடிய கலையாக திகழ்வது எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஏழு டி தாங்க புதிய சரியான ஆன்சர், புலியாட்டம். ஸோ புலியாட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களோட கலையை சொல்லக்கூடிய ஒரு ஆட்டமா வந்து இருக்குதுங்க. நாடக கலையை மீட்டெடுப்பதே எனது குறிக்கோள் என கூறியவர். நாடக கலையை மீட்டெடுப்பதே எனது குறிக்கோள் என கூறியவர். சூப்பர். யாருங்க? நா முத்துசாமி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நா முத்துசாமி தான் என்ன பண்ணிருப்பாரு, நாடக கலைகளை வந்து மீட்டெடுக்கத்தான் என்னோட குறிக்கோள் அப்படின்றது என்ன பண்ணிருப்பாருங்க, இவர் வந்து சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? கூத்துப்பட்டுரை நா முத்துசாமி. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. அர்ஜுனன் தபசு என்பது, அர்ஜுனன் தபசு என்பது. சூப்பர். எதுங்க? சீதாங்கிறதுக்கான ஆன்சர், மழை வேண்டி நிகழ்த்தப்படுவது. ஓகேங்களா? சோ மழை வேண்டிதான் அதை நடத்துவாங்க. அரசு அர்ஜுனன் தபசை வந்து என்ன பண்ணுவாங்க, நடத்துவாங்க. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ராசராச ராச சோழன் தெரு என்பது எந்த நாட்டில் காணப்படுகிறது? ராச சோழன் தெரு என்பது எந்த நாட்டில் காணப்படுகிறது? சூப்பர். எங்க? மலேசியா. சீதாங்க இதுக்கான ஆன்சர். மலேசியால இருக்கக்கூடிய கோலாலம்பூர் அப்படின்ற இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராச சோழன் தெரு அப்படின்ற தெரு வந்து காணப்படுகிறது. ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பதினோராவது கேள்வி. கவிஞர் உமா மகேஸ்வரி தற்போது எங்கு வசித்து வருகிறார்? கவிஞர் உமா மகேஸ்வரி தற்போது எங்கு வசித்து வருகிறார்? சூப்பர். பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ கவிஞர் உமா மகேஸ்வரி வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்டிப்பட்டி அப்படின்ற இடத்துல தான் என்ன பண்ணுவாங்க, வசித்துன்னு வராங்க. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. எடுஞ்சிறு பண்டி சரிந்தாட அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? எங்க அடிகோடிட்டு இருக்கு? பண்டி அப்படின்ற இடத்துல அடிகோடிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? அடிகோடிட்ட சொல்லின் பொருள் எதுங்க? சூப்பர், வயிறு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். அடிகோடிட்ட சொல்லினோட பொருள் வந்து பாத்தீங்கன்னா வயிறு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. இருபாலருக்கும் பொதுவான பருவங்கள் காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. ஆண்பார் பிள்ளை தமிழுக்குரியவை சிற்றில், சிறுபறை, சிறுதேர். பெண்பார் பிள்ளை தமிழுக்குரியவை கழங்கு, அம்மானை, ஊசல். ஆமாங்க, எல்லாமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். இங்க எல்லாமே என்னவா இருக்கு? சரியாவே வந்து இருக்கு. அடுத்து பதினான்காவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. குமரகுருபரரின் காலம் யாது? குமரகுருபரரின் காலம் யாது? சூப்பர், பதினேழாம் நூற்றாண்டு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். குமரகுருபரர் சார்ந்த நூற்றாண்டு இருங்க, பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்தவர் தான் வந்து குமர குருபரர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. குமரகுருபரரின் நூல்களில் பொருந்தாதது எது? ஸோ குமரகுருபரர் நூல்கள்ல இங்க பொருந்தாம இருக்கிறது எது? இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா மதுரை கலம்பகம், நீதி நெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா எல்லாமே அவருடைய தான். திருக்கை விளக்கம் அப்படின்றது கம்பருடைய நூலுங்க. ஓகேங்களா? அப்ப இங்க பொருந்தாம இருக்கிறது வந்து டி தான் வந்து பொருந்தாம இருக்கு. அடுத்து பதினாறாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? அதாவது அணிகலன்கள். ஸோ குழந்தைக்கு அணிகலன், அந்த அணிகலன்கள் வந்து எங்கங்க அணியர்த்தணும்? கிண்கிணி அப்படின்னா காலில் அணிவது, கரெக்டு தாங்க. சுட்டி அப்படின்னா நெற்றில் அணிவது, கரெக்டு தாங்க. குண்டலம், குண்டலம் அப்படின்னா காதில் அணிவது, கரெக்டு தாங்க. குழை அப்படின்னா தலையில் அணிவது, தவறுங்க. ஓகேங்களா? அப்ப இங்க எது தவறா இருக்கு? டி தாங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? குழை அப்படின்னாலும் எதுல அணியக்கூடியது தான்? காதில் அணியக்கூடியது தாங்க. ஓகேங்களா? குழை அப்படின்னாலும் காதில் அணியக்கூடியதுதான் வந்து வரணும். தலையில் அணியக்கூடியதுன்னா சொல்லுவோம் சூழி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சூழி அப்படின்னா தான் தலையில் அணியக்கூடியது. ஓகேங்களா? அப்ப குண்டலம் குழை ரெண்டுமே காதில் அணியக்கூடியது தான். அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. அடுத்து பதினேழாவது கேள்வி. முச்சி என்பது, முச்சி என்பது யாது?
முச்சி. சூப்பர். எதுங்க? சீதாங்க இதுக்கான ஆன்சர். தலை உச்சியின் கொண்டை. ஓகேங்களா? சோ தலை உச்சி கொண்டை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், முச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஆடுக என்பதன் இலக்கண குறிப்பு யாது? ஆடுக என்பதன் இலக்கண குறிப்பு யாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வியங்கோல் வினைமுற்று. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ ஆடுக அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா வியங்கோல் வினைமுற்றுங்க. ஓகேங்களா? சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. கூற்றை கவனி. மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல எது சரியா வரும்னு பார்த்து எடுங்க பார்க்கலாம். சூப்பர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா அனைத்துமே சரிதாங்க. கம்பர் வந்து பாத்தீங்கன்னா சோழ நாட்டுல இருக்கக்கூடிய திருவழுந்தூர்ல தான் பிறந்திருப்பாரு. திருவண்ணியனூர் சடையப்பவர்ல தான் அவர் ஆதரிச்சிருப்பாரு. கம்பராமாயணத்துல ஆறு காண்டங்கள் இருக்கு. ஓகேங்களா? அனைத்துமே சரியா இருக்கிறதுனால அப்ப என்ன ஆன்சர்? டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து இருபதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. கம்பரின் நூல்களில் பொருந்தாதது எது? கம்பரின் நூல்களில் பொருந்தாதது எது? சூப்பர். எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா சரஸ்வதி அந்தாதி, சடோகோப அந்தாதி, சிறை எழுபது, திருக்கை விழுக்கம், ஏறு எழுபது, இது எல்லாமே நம்ம கம்பரோட நூல்கள். திருவாரூர் மும்மணி கோவை அப்படின்றது யாரோடதுங்க? குமரகுருபரரோட நூல்கள்ங்க. ஓகேங்களா? அப்ப இங்க பொருந்தாம இருக்கிறது டி தான். ஸோ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து விசாரணை கமிஷன் எனும் கதையின் ஆசிரியர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? விசாரணை கமிஷன் எனும் கதையின் ஆசிரியர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நாகப்பட்டினம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். சோ விசாரணை கமிஷன் அப்படின்ற நூலோட ஆசிரியர் யாருங்க? சா கந்தசாமி. சா கந்தசாமி தான். அவர் சார்ந்த ஊர் என்னன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தை வந்து சேர்ந்தவர். ஓகேங்களா? ஏன்னா அவருக்கு என்ன பண்ணிருக்கோம், இந்த விசாரணை கமிஷன் நூலுக்காக தான் அவருக்கு வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து இவருக்கு வந்து கிடைச்சிருக்கும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஓங்கு இரும் பரப்பின் வங்க ஈட்டத்து தோண்டியோர். ஓங்கு இரும் பரப்பின் வங்க ஈட்டத்து தோண்டியோர் என சிலப்பதிகாரம் கூறும் மாவட்டம் எது?
ஓங்கும் இரும் பரப்பின் வங்கை ஈட்டத்து தொண்டியூர் என சிலப்பதிகாரம் கூறும் மாவட்டம் எது? ஸோ இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டி அப்படின்ற இடம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தை தான் வந்து இங்க குறிப்பிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ எதுங்க? டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்து நம்ம பொறுத்துக்க பார்க்கலாம் பாருங்க. ஸோ இது பொருத்தி ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஸோ ஓராண்டில் இருக்கக்கூடிய அந்த பெரும்பொழுதுகள் தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பொருத்தி ஆன்சர் எடுங்க. ஓகே, நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வந்துருக்கலாம், நீங்க அதுக்குள்ள ஆன்சர் எடுங்க. கார்காலம். ஸோ கார்காலம் அப்படின்றது வந்து எதுங்க? ஆவணி புரட்டாசி எங்க இருக்கு? ரெண்டு. குளிர்காலம். குளிர்காலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க? ஐப்பசி கார்த்திகை, அப்போ ஒண்ணு. இளவேநீர் காலம். இளவேநீர் காலம் அப்படின்றது சித்திரை வைகாசி, அப்போ மூணு. முதுவேநீர் காலம். முதுவேநீர் காலம் அப்படின்றது ஆனி ஆடி நாலு. ஓகேங்களா? Two one three four B தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது எப்படி நம்ம ஆல்ரெடி ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னு சொல்லிட்டு ஷார்ட்கட் வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அது நீங்க ஒன்றும் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஓகேங்களா? ஸோ அது நம்ம திருப்பி நான் ஒரு டைம் ரிப்பீட் பண்றேன், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ இளமையா இருக்கிற ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா முதுமை ஆயிடுறான், வயசாயிடுறான். அதனால அவனுக்கு என்ன பண்றாங்க, அவனை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போறாங்க. வயசு உடம்பு சரியில்லாதனால கார்ல வந்து என்ன பண்றாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போறாங்க. அப்போ வந்து குளிர்துன்னு சொல்றான். ஓகேங்களா? என்னடா குளிர்துன்னு சொல்லிட்டு பார்த்தா காருக்கு முன்னாலையும் பனி பெய்யுது, காருக்கு பின்னாலையும் பனி பெய்யுது. அவ்வளவுதாங்க. இதை நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுங்க, ஒண்ணு இல்லைங்க. ஓகேங்களா? இளமையா இருக்கிறவன் முதுமை ஆயிடுறான்னு சொன்னா இல்லையா, அப்ப இளமை முதுமை ஆயிடுறான். ஓகேங்களா? அப்ப இளவேநீர் காலம் முதுவேநீர் காலம் சித்திரை வைகாசி. நீங்க அந்த தமிழ் ஆண்டுகளை வந்து நீங்க அப்படியே தமிழ் மாதங்களை வந்து நீங்க வரிசைப்படுத்தினாலே உங்களுக்கு வந்துரும் பாருங்க. ஓகேங்களா? சோ சித்திரை வைகாசி ஆனி ஆடி கரெக்டா வந்துச்சுங்களா? அப்புறம் என்ன சொன்னா கார்ல கூட்டின்னு வராங்கன்னு சொன்னேன். அப்ப கார்காலம் சித்திரை வைகாசி ஆனி ஆடிக்கு அப்புறம் ஆவணி புரட்டாசி. ஓகேங்களா? அப்புறம் குளிர்துன்னு சொல்றான், குளிர்காலம். ஓகேங்களா? ஐப்பசி கார்த்திகை. ஓகேங்களா? முன்னாலையும் பனி பெய்யுது பின்னாலையும் பனி பெய்யுதுன்னு சொன்ன மார்கழி தை மாசி பங்குனி. ஸோ உங்களுக்கு தமிழோட அந்த மாதங்கள் வரிசையா இருந்தா இது நீங்க ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நீங்க இதை வச்சு நீங்க வந்து ஆன்சரும் எடுத்துடலாம். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. இருபத்தி நான்காவது கேள்வி, இரவு பத்து மணி முதல் இரவு ரெண்டு மணி வரை. ஸோ இந்த அகப்பொருள் இலக்கணத்துல வந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் இருக்குங்க. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டா இருக்கட்டும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி குரூப் குரூப் ஃபோர் எதுவாக இருந்தாலும் இந்த அகப்பொருள் இலக்கணத்தை வந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. சரிங்களா? சரி, இரவு பத்து மணி முதல் இரவு ரெண்டு மணி வரை.
ஸோ அப்புறம் என்ன சொல்லுவோம்? யாமம் அப்படின்னு சொல்லுவோம். சீராங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நண்பகல், நண்பகல் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? காலை பத்துல இருந்து மதியம் ரெண்டு மணி வரலும் வந்து காலை பத்துல இருந்து மதியம் ரெண்டு மணி வரலும் நண்பகல்னு சொல்லுவோம். ஏற்பாடு அப்படின்னா மதியம் ரெண்டு மணி, பிற்பகல் ரெண்டு மணில இருந்து ஈவினிங் ஆறு மணி வரலும். வைகறை அப்படின்னா விடியற் காலை இரவு ரெண்டு மணில இருந்து காலைல ஆறு மணி வரலும். ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சீதா இதுக்கான ஆன்சர் யாமம். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி பாருங்க. பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? சோ ஒவ்வொரு திணைக்கும் அதுக்குரிய பெரும்பொழுதுகள். ஓகேங்களா? பெரும்பொழுது பிளஸ் சிறும்பொழுது ரெண்டுமே கலந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது கரெக்டான ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன பார்க்கலாங்களா? முல்லை வந்து பாத்தீங்கன்னா பெரும்பொழுது கார்காலம் மாலை. ஓகேங்களா? சிறுபொழுது கரெக்ட் தாங்க. மருதம், மருதத்துக்கு ஆறு பெரும்பொழுதுகளும் வரும், அதனோட சிறுபொழுது வந்து வைகறை, இதுவும் கரெக்ட் தான். நெய்தல், நெய்தலுக்கு வந்து ஆறு பெரும்பொழுதுகள் வரும், அதனோட சிறுபொழுது வந்து பாத்தீங்கன்னா ஏற்பாடு வரணுங்க, நண்பகல் வரக்கூடாது. நண்பகல் வந்து பாலைக்குரியது. அப்ப சீதா இங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சீதா வந்து வரணும். ஓகேங்களா? ஏன்னா நெய்தலுக்கு என்னன்னு வந்திருக்கணும்? ஏற்பாடு அப்படின்னு வந்திருக்கணும். குறிஞ்சி வந்து குளிர்காலம், முன்பனிக்காலம், அதனோட சிறுபொழுது வந்து யாமம். கரெக்ட் தாங்க. சரிங்களா? அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு, சி தான் இதுக்கான ஆன்சர். இங்க பாருங்க, ஏற்பாடு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எல் கூட்டல் பாடு அப்படின்னு பிரியும். இதில் எல் என்பது சூப்பர். எதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? எல் அப்படின்னா என்னது? ஞாயிறு அப்படின்னு போட்டு போடும். ஸோ ஞாயிறு அப்படின்னா என்னதுங்க? சூரியனை குறிக்கக்கூடியதான் ஞாயிறு. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. முல்லை நிலத்திற்குரிய பூ எது? முல்லை நிலத்திற்குரிய பூ எது? முல்லை நிலத்திற்குரிய பூ எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? முல்லை நிலத்திற்குரிய பூ வந்து பாத்தீங்கன்னா தோன்றி. ஓகேங்களா? சீதாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. காஞ்சி என்பது எத்தனைக்குரியது? காஞ்சி என்பது எத்தினைக்கு உரியது?
காஞ்சி அப்படின்றதுங்க மருதத்திணைக்குரியது. சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ காஞ்சி அப்படின்றது மருதத்திணைக்குரிய மரம் தான் வந்து காஞ்சிங்க. ஓகேங்களா? காஞ்சி மருதம் ரெண்டுமே வந்து மருதத்திணைக்குரிய மரங்கள். சீதா வந்து அப்படிங்க சரியான ஆன்சர். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி பாருங்க. விளரியாழ், விளரியாழ் எந்த திணைக்குரியது? விளரியாழ் எந்த திணைக்குரியது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், நெய்தல் திணைக்குரியது. ஸோ விளரியாய் வந்து எந்த திணைக்குரியதுங்க? நெய்தல் திணைக்குரியது தான் வந்து பார்த்தீங்கன்னா விளரியாய். ஓகேங்களா? ஸோ குறிஞ்சினா வந்து குறிஞ்சியாய் தான் வரும், முல்லைனா முல்லையாய் தான் வரும், மருதனா மருதையாய் தான் வரும். ஓகேங்களா? ஸோ பாலை அப்படின்றதுக்கும் அந்த நெய்தலுக்கு தான் மாறும். பாலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாலையாய் அப்படின்னு சொல்லுவோம். நெய்தலுக்கு வந்து தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? விளரியாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப பீதா வந்து இங்க சரியான ஆன்சர். அடுத்து முப்பதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? ஸோ ஒவ்வொரு திணைக்குரிய அந்த பறவைகள் தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அது எது பொருந்தாம இருக்குன்னு பாருங்க. ஸோ ஒன்னொன்னா பார்க்கலாம். குறிஞ்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிளி. ஆமாங்க, குறிஞ்சியை பொறுத்தவரையிலும் கிளி மயில் ரெண்டுமே கரெக்ட் தான். முல்லை, முல்லையை பொறுத்தவரையிலும் காட்டுக்கோழி மயில், அப்ப ரெண்டுமே கரெக்ட் தான். மருதம், மருதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர்க்கோழி. ஆமாங்க, மருதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாரை, நீர்க்கோழி, அன்னம் மூணுமே வரும். ஓகேங்களா? அப்ப இதுவும் கரெக்ட் தான். பாலை, பாலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அன்னம் எங்க வரும்னு பார்த்துட்டோம், மருதத்துக்கு வரும்னு பார்த்துட்டோம். அப்ப இதுதான் தவறா இருக்கு. டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ பாலையை பொறுத்தவரை என்னதுங்க, மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படின்றதுனால அங்கன்னா புறா மற்றும் பருந்து. ஓகேங்களா? புறாவும் பருந்தும் தான் வந்திருக்கணும். அப்ப டி தான் அங்க தவறா இருக்கு. ஸோ டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமா நம்ம இயல் ஆறு நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? இதுல திருக்குறள் மட்டும் உங்களுக்கு வந்து இப்ப விடுபட்டிருக்கும். இந்த திருக்குறளுக்கான கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ வரும்னா அடுத்து நடத்த போறோம். நம்ம என்ன பண்ண போறோம், இயல் ஏழு தேர்வு நடக்கும் போது இல்லைங்களா? இப்ப இன்னும் அடுத்து ஒரு ஒன்பது மணிக்கு, ஸோ ஒன்பது மணிக்கு இயல் ஏழு தேர்வு நடக்கும். அந்த தேர்வுல அந்த திருக்குறளை நான் சேர்த்து கேட்டுறேன். ஓகேங்களா? ஏன்னா கொஞ்சம் வினாத்தாள் எடுக்க டைம் ஆனதால நான் அதை பெட்டிங் வச்சிருக்கேன். அது வந்து அடுத்த அடுத்த யூனிட் போடுறப்ப நான் சேர்த்து உங்களுக்கு திருக்குறள் கேட்டுருவேன். அப்ப திருக்குறளை மறுபடியும் நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. போய் யூனிட் செவனையும் நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. இயல் ஏழையும் நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து அதே போல சோசியல் சயின்ஸ் வந்து நீங்க போட வேண்டிய பாடம் வந்து பெண்டிங் ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? அதனால அதை நான் உங்களுக்கு நாளைக்கு போட்டுறேன். தப்பா நினச்சிக்காதீங்க, சாரிங்க. நான் விடாம போடணும்னு நினைச்சேன். ஓகேங்களா? கொஞ்சம் இன்னைக்கு வந்து இதாயிடுச்சு. அந்த சோசியல் சயின்ஸ் அந்த பாடம் வந்து நாளைக்கு உங்களுக்கு போட்டுருவேன். காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான அந்த கிளர்ச்சிகள் இருக்கு இல்லையா, அது வந்து நாளைக்கு உங்களுக்கு போட்டுருவேன். ஸோ நீங்க போயிட்டு இப்போ யூனிட் ஏழு வந்து படிங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. அந்த திருக்குறளையும் நல்லா ரிவிஷன் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ ரெடியா இருங்க. ஒன்பது மணிக்கு வீடியோக்கு நம்ம வந்து பார்க்கலாம். Thank you guys. அப்படியே வீடியோ பார்க்க வந்தாலும் அந்த லைக் பட்டனை கொஞ்சம் போட்டு போங்க. Thank you guys.